சதீஷ்.
srivilliputhur எத்தனை வருஷமா இருக்கீங்கண்ணா?
என்னது? பிறந்தது
சொந்த ஊர் இந்த ஊர். சொந்த ஊர் இந்த ஊர் தான். நான் ஒரு சின்ன கொஸ்டின், 2026 எலெக்ஷன்ல உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணா?
நான் சொன்னா நீ வைவாங்க, எதுக்குன்னு
இல்ல, உங்களுடைய இது
அங்கிட்டு இருந்து ஆரம்பிங்க, தலை
யாருக்குன்னு சொல்லு,
வேணாம்.
ஓட்டு கொடுப்பாங்க. யாரும் சொல்லு,
சீமான் சீமான்.
சீமான் தான்.
ஏய்,
2026 எலெக்ஷன்ல உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணா?
நல்லவங்களை பார்த்தா ஆமா, நல்லவங்களை பார்த்தா யார் யார் நிக்கிறாங்க அப்படின்னு அவங்க நல்லவங்களை பார்த்து செய்வோம்.
எங்களை பொறுத்த அளவுக்கு மக்களுக்கு நல்லா செய்யணும். அதுதான் எதிர்பார்த்துக்கிறது.
இப்ப நிறைய பேர் வந்திருக்காங்க புதுசா.
வந்து அவங்க 1000 பேர் வரலாம், அவங்க அடிச்சு வரலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. எங்களுக்கு யாரு பிடிச்சிருக்காங்க?
ஆரம்பத்துல சொல்றது அதுதானே, வந்தா நல்லது செய்வோம் அப்படின்னு.
ஆமா,
அதுக்கப்புறம் எது ஒன்றும் இது ஒன்று எட்டி கூட பார்க்க மாட்டாங்க.
அப்புறம் எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. அதனால நல்ல ஆளு பழைய ஆள் யார் நின்னாங்கன்னா அவங்களுக்கு தான் வாய்ப்பு.
பொதுவா யாரையாவது
பொதுவா வந்து இப்ப எப்படி சொல்றது, யாருமே தெரியலையே ஆமா,
மக்களோட கருத்து கணிப்பு எந்நேரம் என்ன மாறும்னே தெரியாது.
தெரியாதுல்ல.
கேப்டன் இருந்தாரு, அவரும் போயிட்டாரு. கேப்டன் இருந்தாருன்னா கேப்டன் தான் போட்டிருப்போம்.
கண்டிப்பா விஜயகாந்த் இருந்தா நான்
ஆமா, அவரும் இல்லை.
ஆமா, அவருக்கு தான். இப்ப மகன் வந்து நிக்காப்புல இன்னும் அவருக்கு தான் கண்டிப்பா. ஏன்னா நிறைய ஏழைகளுக்கு அவர் சொல்லாமே செஞ்சிருக்காரு. அதனால அவருக்கு வாய்ப்பு உண்டு. அதனால அவர் நல்ல ஆளுங்க இருந்தா கண்டிப்பா செய்வோம்.
நீங்க
தமிழக வெற்றி கழகம் இருக்காங்க.
டிவிகே.
டிவிக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், ஒரு வாய்ப்பு, ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுக்கலாம்.
நீங்க டிவிகே வாய்ப்பு கொடுக்கலாம்.
கேப்டனுக்கு அடுத்து அவர் தான் இப்ப.
டிவிகே.
ஆமா, வேற வேற ஐடியா இல்லை, அவருக்கு தான் இப்போ போடுற மாதிரி.
கொடுக்கலாம்.
என்ன காரணம்?
காரணம் என்னன்னா, இவன் பழைய ஆளுகளுக்கு இருந்துட்டாங்க, இவர் புதுசா வந்திருக்காரு, ஒரு வாய்ப்பு கொடுப்போம், அவ்வளவுதான்.
ஒரு வாய்ப்பு கொடுத்தா தானே தெரியுமா? ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் நம்ம சொல்ல முடியும் எப்படி இருக்காங்க.
இவரு எல்லாரும் போல இவரும் சொல்றாரு, செய்யறாரு. இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்தா தானே தெரியும்.
பார்ப்போம், இவருமே என்ன செய்யறாருன்னு பார்ப்போம் அப்படிங்கிறது தான்.
ஒரு வாய்ப்பு கொடுக்காம, வாய்ப்பு கொடுக்காம, வாய்ப்பு கொடுத்தா தானே பேச முடியும்.
கொடுக்காமலே அவர் செய்ய மாட்டார் செய்ய மாட்டார்னு சொல்ல முடியாது.
அது அவங்க அப்படி சொல்ல முடியாது.
வணக்கம்ண்ணா, உங்க பேர்?
சஞ்சய். சஞ்சய் ஆண்டோ.
எத்தனை வருஷமா srivilliputhurல இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 19 வருஷம் இங்கே தாங்க.
பிறந்தீங்க. ஓகேண்ணா. ஒரு சின்ன கொஸ்டின், 2026 எலெக்ஷன்ல உங்களுடைய சப்போர்ட் யாருக்கு?
2020 சப்போர்ட் யாருங்க கேட்குறாங்க?
26 எலெக்ஷன்ல உங்களுடைய சப்போர்ட் யாருக்கு?
Confirm TVK. DMK.
என்ன காரணம்?
ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாம் டிஎம்கே இது பண்ணாங்க, அதாவது அதனால.
நீங்க என்ன காரணம்?
ஒரு எதிர்பார்ப்பு தான்.
வணக்கம், உங்க பேர்?
ஐஸ்வர்யா.
செண்பகேஷ். ஜோதி.
நீங்க srivilliputhurல எத்தனை வருஷமா இருக்கீங்க?
7 years sir. பிறந்தது 23 இயர்ஸ்.
பிறந்ததெல்லாம் இங்கே தான். ஓகேங்க. ஒரு சின்ன கொஸ்டின், 2026 எலெக்ஷன்ல உங்களுடைய ஓட்டு யாருக்கு?
விஜய் தான்.
என்ன காரணம்?
நான் விஜய் ஃபேன், அதனால.
நீங்க?
விஜய் தான்.
விஜய்.
நானும் விஜய் தான்.
நீங்க? ஓகே.
பாலமணிகண்டன்.
முருகன்.
முத்துக்குமார்.
உங்க நேட்டிவ் தானா srivilliputhur தானா?
ஆமா ஆமா. சரி.
2026 எலெக்ஷன்ல உங்களுடைய ஆதரவு யாருக்குன்னா?
டிவிகே.
விஜய்.
ஆமா, விஜய். விஜய் தான்.
என்ன காரணம்?
மாற்றங்கள் ஏதாவது எதிர்பார்க்கிறது.
ரெண்டு கட்சி மாறி மாறி வந்துட்டு இருக்கு. புதுசா ஏதாவது ஒரு கட்சி வந்தா ஏதாவது நல்லது கிடைக்கும், அதுக்காக.
வணக்கங்க, உங்க பேர்?
ராஜேஷ்.
யோகேஷ்.
srivilliputhurல எத்தனை வருஷமா இருக்கீங்கண்ணா?
ஒரு 3 இயர்ஸ் சார்.
நான் பிறந்ததுல இருந்தீங்க, 20 வருஷம்.
நேட்டிவ் தான்.
ஆ, நேட்டிவ்.
இப்போ ஒரு சின்ன கொஸ்டின், 2026 எலெக்ஷன்ல உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
விஜய்.
விஜய். என்ன காரணம்?
எங்களை மாதிரி யூத் மெம்பர்ஸ்லாம் விஜய் ரொம்ப பிடிக்கிறதுனால மேக்சிமம் ஒரு வர வாய்ப்பு இருக்கு. அதுவும் இல்லாமல் எங்கள் அப்பா கூட, எங்கள் அப்பா ஏஜ் உள்ளவங்க கூட விஜய் ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று அவர் ரொம்ப நல்லா பண்ணுவார். ஒரு சேஞ்ச் இருக்கும் அவங்க வந்தா. இப்போ
வணக்கம், நான் உங்க பேர்?
என் பேர் இளங்கோவன் சார்.
எத்தனை வருஷமா srivilliputhur?
இங்கே வந்து 2010லேருந்து இருக்குங்க.
நேட்டிவ் தானா?
சார், பக்கத்தில் கிராமம் இனாம் கிரிசல் குளம் சொல்லி.
ஓகே, ஒரு சின்ன கொஸ்டின், 2026 எலெக்ஷன்ல உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
என்னுடைய ஆதரவுனா விஜய்க்கு தான் ஓட்டு போடணும்.
என்ன காரணம்?
இது வரைக்கும் மூணாவது ஆட்சி எந்த ஆட்சியும் வரல. இது மூணாவது ஒரு ஆட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
வணக்கங்க, உங்க பேர்?
சித்திரை செல்வி.
எத்தனை வருஷமா srivilliputhurல இருக்கீங்க?
நான் இப்போ எங்கள் அக்கா இருக்காங்க, நான் சும்மா விருந்தாடியாக வந்திருக்கேன். நான் எங்கள் ஊர் மதுரை.
மதுரையா? சின்ன கொஸ்டின், 2026 எலெக்ஷன்ல உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
உங்களோட ஆதரவு விஜய்.
என்ன காரணம்?
விஜய் பிடிக்கும். இதுக்கு முன்னாடி ரெட்டலைக்கு தான் போடுவோம். இப்போ வந்து விஜய் பிடிக்கும்னால விஜய்.
நீங்க?
நீங்கள் என்ன போடுவீங்க? சொல்லுங்க. விஜய்.
விஜய். என்ன காரணம்?
விஜய் பிடிக்கும்.
அக்கா நீங்க? விஜய். ஓகே. அண்ணா
மாற்றத்தை கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்ப்பேன்.
வணக்கம், உங்க பேர்?
என்னோட பேர் ஆத்தியப்பன்.
என் பேர் ஆனந்தராஜ்.
srivilliputhurல எத்தனை வருஷமா கடை வச்சிருக்கீங்க?
நான் இங்கே வந்து 30 வருஷமா வச்சிருக்கிறேன்.
13 வருஷமா இருக்கு.
13 வருஷம். ஒரு சின்ன கொஸ்டின், 2026 எலெக்ஷன்ல உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
நல்லவங்களுக்கு.
பொதுவா யாருக்கு அது?
என்னோட மனசுல நல்லவங்களுக்கு போடுவோங்கிற ஐடியால இருக்கேன். அது
நீங்க
அதேதான், ஒன்றும் பிரச்சனை அதுல என்ன.
இவங்க வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைப்பீங்க. இப்ப நிறைய பேர் களத்துக்கு புதுசா வந்திருக்காங்க.
சீமான் வந்தா நல்லா இருக்கும்.
சீமான். நீங்க?
அப்படிலாம் எதிர்பார்க்க நல்லவங்களுக்கு அவ்வளவுதான். தனிப்பட்ட முறையில் விருப்பப்படல. ஆமா.
வணக்கம்ண்ணா, உங்க பேர்?
என் பேர் காந்தி.
srivilliputhurல எத்தனை வருஷமா இருக்கிறீங்க?
srivilliputhurல ஒரு பிறந்ததுலேருந்து இங்கே இருக்கிற மாதிரி தான்.
நேட்டிவே தான்?
ஆமாம், நேட்டிவ் தான் இங்கே தான்.
ஓகே. சின்ன கொஸ்டின், 2026 எலெக்ஷன்ல உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணா?
அது வந்து டிஎம்கே தான்.
என்ன காரணம்?
நான் வந்து 2004 வந்து இந்த பென்ஷன் ஸ்கீமில் வந்து இல்லாமல் இருந்தேன். அதாவது டைம் ஸ்கேல் இல்லாமல் இருந்தேன். 2006 வந்து கலைஞர் தான் வந்து அதை வந்து மாற்றி கொடுத்தாரு. அதனால் அந்த விசுவாசத்துக்காக அவங்க தான் கண்டிப்பாக ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறேன்.
வணக்கம்ண்ணா, உங்க பேர்?
கணேஷ் பாபு.
எத்தனை வருஷமா srivilliputhurல இருக்கீங்கண்ணா?
நிறைய வருஷம். நம்ம இங்கே பிறந்ததுலேருந்து இங்கே தான்.
நேட்டிவ் ஓகேண்ணா.
பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கேன்.
சரி, ஒரு சின்ன கொஸ்டின், 2026 எலெக்ஷன்ல உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
டிஎம்கே.
என்ன காரணம்? என்ன காரணம்?
என்ன காரணம்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அவ்வளோதான். சமத்துவம், அதுக்கு ஈக்குவல், அதை பேஸ் பண்ணி நடத்துகிறாங்கல்ல, அதனால அந்த காரணத்துக்காக. அது வேற ஒன்றும் இல்லை.
வணக்கம்ண்ணா, உங்க பேர்?
என் பேர் சிவகுமார். பிரபாகர்.
ஞானபலம்.
எத்தனை வருஷமா srivilliputhurல இருக்கீங்கண்ணா?
எனக்கு 52 வருஷமா தெரியும்.
நேட்டிவ் தான். நேட்டிவ் உங்களுக்கு?
40 வருஷம்.
நேட்டிவே தான்.
நான் 38 வருஷம்.
இப்போ நார்மல் கொஸ்டின் தான், 2026 எலெக்ஷன் வருது, உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணா?
மதசார்பின்மை. மதசார்பின்மை.
வணக்கண்ணா, உங்க பேர்?
திருநாவுக்கரசு.
கீழ்த்தரு. ஊர் அமராவதி.
srivilliputhurல எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நாங்கள் srivilliputhurல ஒரு 50 வருஷமா இருக்கோம்.
நேட்டிவே தான். சின்ன கொஸ்டின், 2026 எலெக்ஷன்ல உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணா?
2026 எலெக்ஷன்ல என்னுடைய ஆதரவு வந்து சம நோட்டாக்கு போட்டுடலான் இருக்கேன்.
நிறைய பேர் களத்துல புதுசா வந்திருக்காங்க.
அது யார் களத்துல வந்தாலும் திருத்த முடியாது, இனிமேல் நோட்டா தான்.
வணக்கம் சார், உங்க பேர்?
விஜயராகவன்.
எத்தனை வருஷமா srivilliputhurல இருக்கீங்க?
நாங்கள் பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கோம்.
நேட்டிவே தான்.
ஆமாம், srivilliputhur.
Okay, எங்களுடைய ஸ்டாப் இது. ஓகே, உங்களோட என்னோட சின்ன கொஸ்டின் என்னன்னா, 2026 எலெக்ஷன்ல உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
டிவிக்கு.
வணக்கம், உங்க பேர்?
என் பேர் பாரதி.
எத்தனை வருஷமா srivilliputhurல இருக்கீங்க? எத்தனை வருஷமா srivilliputhurல இருக்கீங்க?
பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கேன்.
நேட்டிவ் இதே தான்.
ஆமாம், நேட்டிவ்.
சின்ன கொஸ்டின், 2026 எலெக்ஷன்ல உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
என் ஆதரவு யாருக்கும் இல்லை.
நிறைய பேர் களத்து புதுசா வந்திருக்காங்க. நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க?
சப்போர்ட் நான் யாருக்குமே பண்ணலைங்க.
வணக்கம்ண்ணா, உங்க பேர்?
கேசவன் தான்.
எத்தனை வருஷமா srivilliputhurல இருக்கீங்கண்ணா?
பிறந்ததுல இருந்து இங்கே தான் இருக்கேன்.
நேட்டிவே தான்.
ஆமாம்.
சின்ன கொஸ்டின், 2026 எலெக்ஷன்ல உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
விஜய் தானா?
வணக்கண்ணா, உங்க பேர்?
என் பேர் மாரியப்பன்.
எத்தனை வருஷமா srivilliputhurல இருக்கீங்கண்ணா?
srivilliputhurல நான் 10 வருஷம்.
ஒரு சின்ன கேள்வி, 2026 எலெக்ஷன்ல உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணா?
ஆதரவு வந்து ஒரு கலைஞர் மகன்.
கலைஞர். என்ன காரணம்னா?
அவர் கொஞ்சம் எல்லாம் ஹெல்ப் பண்ணுறாரு.
ஹெல்ப் பண்றாரு. ஓகேண்ணா. வணக்கம் சார், உங்க பேர்?
செல்வ பூபதி.
சிவப்பிரியா. ஹைரியா.
பவேஷ்.
srivilliputhurல எத்தனை வருஷமா இருக்கீங்கண்ணா?
நான் பார்ன் அண்ட் பாட் அப் இங்கே தான்.
நேட்டிவே.
நேட்டிவே தான்.
எங்களுக்கு native.
Native. Okay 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 okay. ரெண்டு சின்ன கொஸ்டின் தான். 2026 எலெக்ஷன்ல உங்களுடைய ஆதரவு யாருக்கு?
நான் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி, நான் வந்து இதை சொல்ல முடியாது.
ஓகே. இல்லை, இவங்க வந்தா நல்லா இருக்கும் நீங்க
இல்லை, அதுவுமே நான் கருத்து சொல்ல முடியாது.
என்னுடைய ஆதரவு வந்து டிஎம்கே தான் ஆதரவு.